ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி வந்துட்டு எப்படி வீட்டில் தைக்கிறவங்க நீட்டாக வந்துட்டு தைச்சிட்டு எப்படி பிக்கப் பண்ணுறாங்க, ஒரு சில பேருக்கு ஏன் வந்துட்டு தைக்கிறதுக்கு ஆர்டர்ஸே வந்துட்டு வரமாட்டேங்குது, ஒரு ப்ளவுஸ்க்கு ரெண்டு ப்ளவுஸ்க்கு மேலே ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்லேயே வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கான கேள்விக்கான பதில், அதுவும் இல்லாமல் டிப்ஸும் இருக்குது. வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் தைக்கும் போது நீங்கள் வந்துட்டு வீட்டில் நைட்டி போடாதீங்க. அதே மாதிரி ஒரு சேரீ கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ப்ளவுஸும் வந்துட்டு நீட்டாக அழகாக தைச்சி போட்டிங்க அப்படின்னா, நீ போட்டிருக்க மாதிரியே ப்ளவுஸ் வந்துட்டு எனக்கும் தைச்சி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுடிதாரு, ஃப்ராக்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் மாடலாக நீங்கள் தைச்சி போட்டிங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு அவங்க பசங்களுக்கும் வந்துட்டு தைச்சி கேட்பாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு டைலர் வந்துட்டு பிக்கப் ஆகுறது. ஏன்னா வீட்டில் தைக்கும் போது நீங்கள் நைட்டி போட்டுட்டு தைச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன தைக்கிறீங்க, எப்படி ஃபிட்டிங்காக தைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துட்டு வந்துடும். எனி டைம் நம்ம வந்துட்டு நைட்டி போட்டிருக்கும் போது அந்த ப்ளவுஸுடைய ஃபிட்டிங் எதுவுமே வந்துட்டு அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அந்த பொண்ணுக்கு தைக்க தெரியுமா இல்லை தெரியாதான்னு தெரியாது. ஒரு ட்ரெஸ்ஸு வந்துட்டு நல்லா ஒரு நீட்டாக அழகாக போடும்போது அதை வந்துட்டு கஸ்டமர் பார்க்கும்போது இந்த பொண்ணு அழகாக வந்துட்டு ப்ளவுஸ்லாம் சூப்பராக ஃபிட்டிங்காக போடுது, நீட்டாக இருக்குது, டிசைனிங்காக வந்துட்டு நல்லா தைச்சி போடுது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு வந்துட்டு ஆசையாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம போடக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக நம்ம போட ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்மளை பார்த்தோன்னே நம்ம டைலரான்னு கேட்குறத விட ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வியை, நீங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு எங்கே தைப்பீங்க, உங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு அழகாக இருக்குது, டிசைன் அழகாக இருக்குது, எனக்கும் வந்துட்டு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சொல்லலாம், இல்லைப்பா நான் டைலர் தான், நான் தைச்ச ப்ளவுஸ் தான் அப்படின்னு சொல்ல போகும்போது சரி எனக்கும் இந்த மாதிரி தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸே வந்துட்டு அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் தைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்துட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து தைப்பாங்க. அவங்க மூலிமா ஒரு 4 பேர் வந்துட்டு உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு வீட்டில் உள்ளவங்கனால வந்துட்டு பிக்கப் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டிப்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் பெண் குழந்தைங்களுக்கு நல்லா நீட்டாக அழகாக வந்துட்டு தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி பசங்களுக்கும் வந்துட்டு தைக்கும் போது அதை பார்த்துட்டு வந்துட்டு அவங்களுக்கும் ஆசை வந்துட்டு அவங்க வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். எடுத்தோடனே யாருமே வந்துட்டு பெரிய டைலர் வந்துட்டு ஆகிறது கிடையாது. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு தைச்சனால அதை பார்த்துட்டு தான் வந்துட்டு தைச்சி கேட்பாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வந்துட்டு டைலரிங்கில் வந்துட்டு பிக்கப் பண்ண முடியும். இப்போ ஒரு டைலர் ஷாப்பே வச்சுருக்காங்க அப்படின்னா அங்கேயுமே வந்துட்டு பாருங்கள், அவங்க வந்து நைட்டி போட்டிருக்க மாட்டாங்க. சாரீஸே கட்டினாலும் அவங்க ஸ்லீவில் இல்லை ப்ளவுஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிசைனிங் ஒரு கொடுத்து தான் வந்துட்டு போட்டிருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு வந்து பார்க்க போகும்போது அவங்களையும் பார்ப்பாங்க, அவங்க எப்படி வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காங்க, ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்துட்டு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதை பார்த்துட்டு தான் வந்துட்டு சரி இவங்க நல்லா தைச்சி போட்டிருக்காங்க, நல்லா மாடலாக தைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கஸ்டமர் வந்துட்டு அவங்களுக்கும் வந்துட்டு கிடைக்கும். இந்த டிப்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டிலையே தைச்சா கூட உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பொண்ணு வீட்டிலையே தைச்சா கூட நல்லா நீட்டாக அழகாக தைச்சி தருதுமா, அது மட்டும் இல்லாமல் சொன்ன டைம்லேயே வந்துட்டு அழகாக நீட்டாக நமக்கு கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ஃபிடண்ட்டும் வந்துட்டு அவங்களுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு வர வச்சுக்கோங்க. கடையில் வாங்குறதை விட நீங்கள் ஒரு 5 ரூபா 10 ரூபா வந்து நீங்கள் கம்மி பண்ணி வாங்க போகும்போது அதுலேயுமே வந்துட்டு கஸ்டமருக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவாங்க. ஏன்னா எவ்வளோ தான் நம்ம தைச்சி கொடுத்தாலும் டிசைனிங் தைச்சி கொடுத்தாலும் அதில் நீங்கள் ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மி பண்ணி வாங்க போகும்போது அந்த லேடிஸ்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு காய்கறியாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு பொருளுமே கம்மி ரேட்டில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு மைண்டும் வந்துட்டு இதாகும். அதே மாதிரி நம்ம தைக்கிறதுல ஒரு 5 ரூபா 10 ரூபா நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்க போகும்போது அவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க, அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு 10 ரூபா கம்மியாக இருக்குமா நல்லா தைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்துட்டு நம்ம டைலர் பிஸ்னஸ் வந்துட்டு பிக்கப் பண்ணலாம். இந்த மாதிரி டிப்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுப்பாங்க. கொடுக்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸில் எனக்கு வந்துட்டு கழுத்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, உடம்பு கொஞ்சம் லூஸாக இருக்குது, லைட்டாக பிடிச்சி தாமா அப்படி சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஓகேன்னு சொல்லிட்டு நீங்கள் பிடிச்சி கொடுங்க. அதுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் பண்ணாதீங்க. பண்ணாமல் அந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ண போகும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஓகே இந்த பொண்ணு இதெல்லாம் வந்துட்டு பண்ணி தருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சி போயிடும். அடுத்தடுத்த ப்ளவுஸ் வந்துட்டு உங்ககிட்ட தான் வரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஸ்டமர் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு கஸ்டமர் வந்துட்டு உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் எங்கே போனாலும் சரி உங்கள் கஸ்டமர் நல்லா அந்த பொண்ணு தைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் தேடி கொண்டு வந்து கொடுத்து தைச்சி வாங்கிட்டு போவாங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சின்ன சின்ன டிசைன் வந்துட்டு வைக்க பாருங்கள். பெரிய டிசைன் வச்சா தான் வந்துட்டு நிறைய கஸ்டமரை வந்துட்டு கவர முடியும் அப்படின்ட்டு இல்லை. வைக்கிற டிசைனே வந்துட்டு நீங்கள் குட்டி குட்டியாக அழகாக வந்துட்டு அட்ராக்டிவாக நீங்கள் வைக்க போகும்போது கஸ்டமர் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சி போயிடும். ஏன்னா நம்ம ஹெவி ஒர்க்கு போட்டு ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுப்போம். அதை விட சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ணி நீங்கள் ஒரு காட்டன் ப்ளவுஸ் அந்த மாதிரிலாம் ஒரு போட் நெக் வச்சுட்டு அதில் பின்னாடி பேக்கில் ஒரு லேஸ் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் வச்சு தைச்சி கொடுக்க போகும்போது அந்த ப்ளவுஸ் வந்துட்டு நல்லா லுக் வந்துட்டு அழகாக இருக்கும். 4 பேர் வந்துட்டு பார்க்க போகும்போது நல்லா இருக்குது ப்ளவுஸ் எங்கே தைச்ச அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் ஹெவி ஒர்க்கு போட்டு தைச்சாலும் அதில் லுக்கு வந்துட்டு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் தைக்க போகும்போது கஸ்டமருக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிக்கும். அதே மாதிரி ஸ்கூலில் வந்துட்டு டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, பசங்களை ஸ்கூலில் விட போகும்போது பண்ண போகும்போது ஸ்கூல் டீச்சர்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்டு மாதிரி பிடிச்சிட்டு ஒரு மிஸ்ஸை நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு நீங்கள் தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஒன் டைம் அந்த ஸ்கூலுக்கு அந்த ப்ளவுஸ் அவங்க போட்டுட்டு வரும்போது அடுத்தடுத்து மிஸ்ஸை வந்துட்டு கேட்பாங்க, எங்கே தைச்சிங்க ப்ளவுஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அது மூலயமா வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வந்துட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்லாம் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் என் பசங்க ஸ்கூலில் விட போகும்போது அங்கே ஸ்கூல் டீச்சருக்கு நான் வந்துட்டு ப்ளவுஸ் தைச்சி கொடுப்பேன். அதே மாதிரி நைட்டி வந்து தைச்சி கேட்பாங்க, நைட்டியுமே வந்து தைச்சி கொடுப்பேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு நிறைய கஸ்டமர் வந்துட்டு எனக்குமே கிடைச்சாங்க. இதே மாதிரி ஸ்கூல் டீச்சர், அது மாதிரி டியூஷன் போகிற இடத்துல, நம்ம வீட்டு அக்கம் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு நீங்கள் தைச்சி கொடுக்கும் போது உங்களுக்கு கஸ்டமர் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ரெகுலராக கிடைப்பாங்க. ஃபினிஷிங் வந்துட்டு நீட்டாக அழகாக கொடுங்க. அதே மாதிரி ஃபிட்டிங்கும் வந்துட்டு கரெக்டாக கொடுங்க. அவங்க என்ன அலவன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே அலவன்ஸில் கரெக்டாக தைச்சிக்கோங்க. வாங்கும் போது ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. அவங்க வந்துட்டு எங்கே லூஸ் வைக்க சொல்கிறாங்க, எங்கே டிசைன் வைக்க சொல்கிறாங்க, எங்கே வந்துட்டு இறக்கம் வைக்க சொல்கிறாங்கங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்துட்டு ஒரு நோட்டில் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அதை கரெக்டாக ஒன்று கூட நம்ம மிஸ் பண்ணாமல் தைச்சி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த டைமில் கேட்குறாங்களோ அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு கொடுத்துருங்க. அப்போ தான் ஒரு கான்ஃபிடென்ட் வரும், இந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தா அந்த பொண்ணு கரெக்டாக சொன்ன டைமில் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க போகும்போதே நீங்கள் வந்துட்டு பில்லை வந்து கையில் கொடுத்துருங்க. லைனிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் 200 ரூபா, லைனிங் நான் போடணுமா அப்போ 250 ரூபா, நீங்கள் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா 200 ரூபா, லேஸ் ஒர்க் பண்ணணுமா அப்போ இதுக்கு வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே வந்துட்டு சொல்லிவிட்டு நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வாங்க போகும்போதும் அவங்களுக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைங் ஆயிரும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு தைக்கவும் கொடுப்பாங்க. இப்போ வெளியில் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சி சமையல்லாம் செஞ்சுட்டு வீட்டில் பாத்திரம் விளக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 8 o'clockக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அவங்க வந்துட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுவாங்க. அதுவே வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறனால, வீட்டில் இருந்து தைக்கிறனால ஒரு 11 மணி வரைக்கும் வீட்டில் சமையல் வேலை, பாத்திரம் விளக்கிறது, துணி துவைக்கிறது, குளிக்கிறது சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு 10லேருந்து 11 மணிக்கெலாம் வந்துட்டு தைக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஷெடியூல் போட்டு வச்சுக்கோங்க. இந்த டைமில் சமையல் முடிச்சிடணும், இந்த டைமில் வந்து நம்ம தைக்கணும் அப்படின்னு சொல்லி ஷெடியூல் போட்டு வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டென்ஷன் இல்லாமல் வீட்டிலே வந்துட்டு சூப்பராக நம்ம வந்துட்டு தையல் பண்ணலாம். அதே மாதிரி கட்டிங் போட்ட உடனே தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்னென்ன தைக்க போகிறீங்களோ இதை ஃபுல்லாக இன்றைக்கி வந்து நீங்கள் கட்டிங் போட்டுருங்க. கட்டிங் போட்டு வச்சதுக்கு அப்புறமேட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் வந்துட்டு உட்காந்து தைக்கிற மாதிரி பாருங்கள். மார்னிங் ஃபுல்லாக கட்டிங் போட்டு வச்சுட்டு ஈவினிங்கில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும் போது வந்துட்டு உட்காந்து தைங்க. இல்லை நைட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு 8:30 9 மணிக்கு உட்காந்திங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் ஒரு 11 மணி வரைக்கும் கரெக்டாக உட்காந்து தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி டைம் வந்துட்டு ஷெடியூல் போட்டுட்டு வந்து டென்ஷன் இல்லாமல் வந்து தைங்க. ஏன்னா மிஷினில் உட்காந்தா சும்மா சும்மா எழுந்திரிச்சாலும் தைக்கிறதுக்கு வந்துட்டு மைண்ட் வந்துட்டு வராது, டென்ஷன் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் ஷெடியூல் போட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்துட்டு முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் வந்துட்டு உட்காந்து தைக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு டென்ஷன் ஆகாது. எந்த ஒரு டிசைன் வந்து கொடுக்குறா இருந்தாலும் டென்ஷன் ஆகாமல் மைண்டும் ஃப்ரீயாக வச்சுட்டு உட்காந்து தைக்கும் போது அந்த ப்ளவுஸ்லேருந்து சுடி எது தைச்சாலும் நீட்டாக அழகாக இருக்கும். கஸ்டமர் வந்துட்டு ஹாப்பியாக இருப்பாங்க.
மொதல் நாள் நாளைக்கு நம்ம என்ன தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சா தான் நீங்கள் மறுநாள் காலையில் நீங்கள் கட்டிங் பண்ணுறதுக்கும் ஈவினிங் உட்காந்துட்டு தைக்கிறதுக்கும் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். டைம் வந்துட்டு பிரித்து வச்சுக்கோங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணணும், இந்த டைமில் வந்துட்டு நம்ம தைச்சிடணும். அந்த மாதிரி வீட்டில் பசங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு மிஷினில் உட்காருங்க. அதுக்குமே வந்துட்டு டைம் வச்சுக்கோங்க. இந்த டைமுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 10:30 மணிக்குள்ளே நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு 11 மணிக்கு அந்த மிஷின் வந்துட்டு உட்காடுறீங்க அப்படின்னா ஒரு 2 மணி வரைக்கும் நீங்கள் உட்காந்து தைக்கலாம். 2 மணிக்கு மேலே வந்துட்டு நீங்கள் போயிட்டு சாப்பிட்றது பண்ணுறது அந்த மாதிரி வந்துட்டு மதியம் லஞ்சு சாப்பிட்ணும் இல்லையா? 2 மணிக்கு நீங்கள் போய் சாப்பிட்டீங்க அப்படின்னா டைமிங் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். 2 மணிக்கு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பசங்க 3:30 4 மணிக்கு வருவாங்க. ஈவினிங் டீ போட, ஸ்நாக்ஸ் கொடுக்க, அந்த மாதிரி வந்துட்டு டைம் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு 6 o'clock நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் உட்காந்துட்டு தைக்கலாம். மறுபடியும் 8 மணிக்கு எழுந்துச்சி வந்துட்டு பசங்களுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டு 9:30 மணி 9 மணி அந்த மாதிரி ஃப்ரீயாக ஆகிட்டீங்க அப்படின்னா போயிட்டு ஒரு 11 மணி வரைக்கும் உட்காந்து தைங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு தையலில் நம்ம வந்துட்டு டைமிங்கை மேனேஜ் பண்ணி வீட்டில் உள்ளவங்க தைச்சா மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு வர முடியும். வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு தைக்கும் போது தான் நம்மளால் வந்துட்டு அது கான்ஃபிடண்ட்டாகவும் நம்மளால் பண்ண முடியும். டென்ஷன் இல்லாமல் பண்ணி தையல் பிஸ்னஸில் வந்துட்டு முன்னேறி நம்ம வந்துட்டு அடுத்த லெவலுக்கு நம்மளால் போக முடியும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, உங்கள் சொந்த காலில் நீங்கள் நிற்கணும், உங்களுடைய செலவை நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. நான் தைச்சிட்டு வரேன், நான் வேலை செஞ்சுட்டு வரேன், வீட்டில் உள்ளவங்க இந்த பாத்திரம் விளக்குனா என்ன, இந்த சமையல் பண்ணால் என்ன, இந்த துணியை மடித்தா என்ன, இந்த வீட்டை பெருக்கினா என்ன, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் நீங்கள் வந்துட்டு யாரையும் பார்த்து கேட்கக்கூடாது. ஷெடியூல் போட்டு வச்சுக்கோங்க. இந்த டைமில் வீட்டு வேலையெல்லாம் முடிக்கணும், இந்த டைமில் சாப்பாடு செய்யணும், இந்த டைமில் கட்டிங் பண்ணணும், இந்த டைமில் தையல் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்கள் மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். வீட்டில் எந்த வேலையுமே நிற்காது, வீடும் வந்துட்டு க்ளீனாக இருக்கும், உங்கள் வேலையும் வந்துட்டு சூப்பராக முடியும். கஸ்டமருக்கும் நம்ம சொன்ன டைமில் நம்ம வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு மாடலில் வந்து நீங்கள் தைச்சி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கடையில் நீங்கள் தைச்சாலும் வீட்டில் தைச்சாலும் உங்கள் ட்ரெஸ்ஸிங்கை வந்துட்டு நல்லா நீட்டாக அழகாக போடுங்க. ஒரு சுடிதார் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் சேரீ கட்டினாலும் சரி, அதை பார்க்கறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்து போடுங்க. நீங்கள் 250 ரூபா 300 ரூபாய்க்கே நீங்கள் சேலை வாங்கி கட்டினா கூட அதில் நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் தைச்சி போட்டால் கூட ஃபிட்டிங்காக வந்து தைச்சி போடுங்க. அதை தான் நான் சொல்கிறேன். ஹெவி ஒர்க்கு ப்ளவுஸ் நீங்கள் தைச்சி போடணும், நல்லா காஸ்ட்லாம் நீங்கள் சேலை வாங்கி கட்டிடுது பண்ணால் தான் கஸ்டமர் வீட்டில் வந்து தைக்க கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லலை. வீட்டில் நீங்கள் 200 ரூபா 300 ரூபாய்க்கே நீங்கள் சேரீ வாங்கி கட்டினாலும் அதுக்கான ப்ளவுஸை நல்லா ஃபிட்டிங்காக நீங்கள் தைச்சி போடும்போது கஸ்டமரும் வந்துட்டு பார்க்கும்போது இந்த பொண்ணு நல்லா தான்ப்பா தைச்சிருக்குன்னு சொல்லிட்டு தைப்பாங்க. ஷோல்டர் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருந்தாலோ ப்ளவுஸ் கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட இந்த பொண்ணுக்கே ஒழுங்காக தைக்கலை, அப்புறம் எப்படி ஒழுங்காக நமக்கு தைச்சி தருவாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துட்டு கஸ்டமருக்கு வரும்.
அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்துட்டு சின்ன மிஷின் தான் வந்து போட்டு தைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் தையல் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய காசை செலவு பண்ணாமல் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் தைக்கக்கூடிய அந்த மிஷின் வாங்குறதுக்கோ இல்லை டைலருக்கு ஷாப்புக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான யூஸ் பண்ணுறதுக்காக அந்த காசை வந்துட்டு தனியாக வச்சுக்கோங்க. ஃபேமிலிக்குன்னு தேவைப்பட்டது அப்படின்னா எதுக்காக தேவைப்படுது அர்ஜென்ட்டு அப்படின்னா எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க. தைக்கிற காசை தனியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் சின்ன மிஷினில் போட்டு தைக்கிறீங்க, நாளைக்கு பெரிய மிஷின் வாங்கினா இன்னும் கொஞ்சம் கஸ்டமர் வந்துட்டு அதிகமாக வர போகும்போது டைமுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் தைக்கக்கூடிய காசை ஓரளவுக்கு நீங்கள் சேமித்து வச்சுக்கிட்டு சின்ன மிஷின்லேருந்து பெரிய மிஷின் வாங்கலாம். அடுத்தடுத்து நீங்கள் கஸ்டமர் வந்துட்டு ஈஸியாக பிடிக்கலாம். டக்கு டக்கு நீங்கள் தைச்சி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் சின்ன மிஷினில் உட்காந்து தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும் அப்படின்னா, பெரிய மிஷினில் உட்காந்து தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைச்சி முடிச்சிடலாம். ஏன்னா ஸ்பீடாகவும் இருக்கும், நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்கும், தைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய உழைப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச காசில் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளுமே வந்துட்டு வாங்கி நீங்கள் பண்ண போகும்போது அதை கொஞ்சம் கேர் பண்ணி நீங்கள் ஒரு விஷயமே வந்துட்டு பண்ணுவீங்க. எடுத்தோடனே வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டையும் போட்டு நான் இது பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு முன்னேறுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தான் டைலரிங்கில் நல்லா வந்துட்டு முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் பிஸ்னஸ். நம்ம வெளியில் போயிட்டு கஷ்டப்பட வேணாம், வெயிலில் அலைய வேணாம், வீட்டிலேருந்தே தைச்சி கொடுத்து சூப்பராக வந்துட்டு பிக்கப் பண்ணலாம். ஒரு சேலையில் லாங் ஃப்ராக் தைச்சி கொடுத்தா கூட 500 ரூபாய் கிடைக்கும். ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தா கூட 150 ரூபா கிடைக்கும். லைனிங் ப்ளவுஸ் தைச்சா 300 ரூபாய் கிடைக்கும். உட்காந்த இடத்துலேயே ஒரு நாளைக்கு ஒரு 4 ஃப்ராக் தைச்சா கூட 2000 ரூபாய் ஈஸியாக சம்பாதிச்சிடலாம். டைலரிங் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஈஸியாக வீட்டிலேருந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் தான். கண்டிப்பாக கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே தைங்க. தைச்சிக்கிட்டு ஈஸியாக வீட்டில் இருந்துட்டு ரன் பண்ணலாம், ஃபேமிலியும் பார்த்துக்கலாம். மறந்துடாமல் டைம் ஷெடியூல் போட்டு நீங்கள் வந்துட்டு தைக்க பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், தைக்கவும் முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு வர முடியும். வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த ஃப்ராக் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்துட்டு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். நிறைய வீடியோஸ் வந்துட்டு நம்ம சேனல் உள்ளே இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள்.